குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ தனுர் மாதத்தின் சிறப்பு திருப்பாவை திருவெம்பாவை வந்து வேறு எந்த ஒரு சிந்தனையுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பாவை திருவெம்பாவை. ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நம. நாமத்தை சொன்னாலே போதும். ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, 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 ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை, மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை. ஓம் ஸ்ரீ நமோ, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயண நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய நமோ நமக. அது கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கின்ற ஸ்ரீரங்க பெருமான் ஸ்ரீ வேங்கடமுடையான். ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயண, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ரொம்ப சிறப்பான தனுர்மாத பிரம்ம முகூர்த்த பூஜை நடந்து கொண்டிருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, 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 ஓம் ஸ்ரீ நாராயணாய ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ஓம் ஸ்ரீ நாராயணாய நம. ஆண்டாள் திருவடியிலே சரணம், ஆழ்வார் திருவடியிலே சரணம்.
ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயண ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை, நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பையரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. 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 ஸ்ரீரங்கநாத பெருமானே பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கநாத பெருமான ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருப்பாவைகளே, திருப்பாவை நோன்பு, திருப்பாவை ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கநாத பெருமானே சரணம். ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. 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 ஓம் ஸ்ரீ நாராயணாய ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. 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 ஓம் ஸ்ரீ நாராயண நமோ நமக. இந்த 30 நாட்களும் மார்கழி பெருவிழா. இதை நீங்கள் இது பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வேறு எந்த சிந்தனையும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே தான் ஃப்ரெண்ட்ஸ் திருப்பாவை, திருவெம்பாவை, ஆண்டாள் திருவடிகள், ஆழ்வார் திருவடிகள், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கஷ்டமெல்லாம் தீரணும். ஸ்ரீ நாராயண.